அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வழங்க அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு எதை பற்றி பேச போகிறோம்னு சொன்னால், அதாவது தாவானா அழைப்பு பணி, அதாவது இஸ்லாத்தை பற்றி பிற மக்களுக்கு எடுத்து சொல்கிறது, முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டியது நம்முடைய கட்டாய கடமையாக இருக்கிறது. அந்த வகையில் அந்த தாவா பணி செய்கிறது நிறைய மெத்தடுகள் இருக்குது. அதில் ஒரு மெத்தட் தான் என்னென்னா, நம்ம வீட்டு சோற்றிலேயோ அல்லது நம்முடைய வியாபார ஸ்தலத்தில் ஒரு போர்டு வச்சோ குர்ஆன் வசனத்தையும் சஹியான ஹதீஸையும் எழுதி போடுறது. அதன் மூலமாக மக்கள் பார்வையில் படும். அது முஸ்லீம் மக்களாகவும் இருக்கலாம், முஸ்லீம் அல்லாத மக்களாகவும் இருக்கலாம். இப்போ நபிநாயகத்தினுடைய பொன்மொழிகள் இந்த ஹதீஸ் படித்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய வேத வசனத்தை படித்தாலும் சரி, அதன் மூலமாக அவங்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். சில பேருக்கு இதாயத்து கிடைக்கலாம். இதாயத்து கிடைக்காவிட்டாலும் இஸ்லாம்னா ஓஹோ இதுதான் இஸ்லாமோ, நம்ம இது தப்பாலாம் நம்ம சொல்லப்பட்டிருக்கோம், அப்போ வந்து இதுதான் உண்மையான விஷயம் போல்ட்டு அப்புறம் யாரையாவது அவருக்கு தெரிஞ்ச ஒரு முஸ்லீம் சகோதரரை அணுகி கேட்கலாம். இதன் மூலமாக அவர் இஸ்லாத்தை தெரிந்து கொள்ளலாம். இதில் என்ன ஒரு விஷயம்னு சொன்னால், ஒன்று அவர் இஸ்லாத்தை தழுவுவார், சத்தியத்தை உணர்ந்து இஸ்லாத்தை தழுவார். அப்படி இல்லைன்னா கூட முஸ்லீம்களை பற்றி இஸ்லாத்தை பற்றி தவறான செய்திகள் அவருக்கு சொல்ல கேள்விப்பட்டிருப்பார். அந்த ஐடியாவில் தான் இருப்பார். ஓ, முஸ்லீம்லாம் மோசமானவங்க போட்டிருக்கு, பயங்கரவாதிகள் போட்டிருக்கு, தீவிரவாதிகள், முஸ்லீம் பெண்களை அடிமைப்படுத்துகிறார்கள், முஸ்லீம்கள் சுத்தமாக இருக்க மாட்டாங்க, இப்படி பல செய்திகளை பொய்யாக புனைந்து எதிரிகள், அது இஸ்லாத்தின் எதிரிகள், நம்ம அவங்கள எதிரியாக கருதலை, அவங்க வந்து முஸ்லீம்களை எதிரியாக நினைக்கிறாங்க. இஸ்லாத்தை வந்து தங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கிற ஒரு மார்க்கம்னு நினைக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க வந்து அவங்கள மற்றவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி அவங்கள தவறான செய்திகளை சொல்லி வச்சுருக்கிறாங்க. சமீபத்தில் கூட ஒரு IDF, அதாவது இஸ்ரேல் இராணுவ வீரர் ஒருத்தர் இஸ்லாத் தழுவினார். அந்த செய்தியை இன்ஷா அல்லாஹ் இன்னொரு அடுத்த எபிசோடில் போடுவோம் இன்ஷா அல்லாஹ். அவருக்கு சொல்லப்பட்ட செய்தியெல்லாம் தவறான செய்தி தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் இஸ்லாம்னா என்ன தெரிஞ்சு, ஒரு முஸ்லீம் தாய் அவர் வந்து ஆன்லைனில் தாவா பண்ணுறாரு. அவர் அவராகவே தேடி வந்து ஆன்லைனில் அது ஜூம் அதில் வந்து பேசுகிறாங்க. அப்படி பேசும்போது இவர் நிறைய தப்பாக புரிஞ்சிட்டு இருக்காருன்றது அவர் பேசுகிறது தெரியுது. அப்புறம் இவர் விளக்கி சொல்கிறார், ஓ இப்படியா, நாங்கள் இப்படி தான் சொல்லப்பட்டிருக்கோம், எங்களுக்கு இப்படி தான் சொன்னாங்க அப்படின்ட்டு அவர் சொல்கிறார். யார்? இஸ்ரேல் இராணுவ வீரர். இப்போ இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் சண்டை நடந்துட்டுருக்கு. அந்த இஸ்ரேலில் வந்து அந்த இராணுவ வீரராக 3 ஆண்டுகளுக்கு முன்பாக பாலஸ்தீனில் வேலை பார்த்தவர் அவர் இஸ்லாத்தை தழுவிட்டார். ஆக நம்ம செய்தியை சொன்னால் தான் மக்களுக்கு தெரியும், இல்லைன்னா இஸ்லாத்தை பற்றி தவறாக வழங்கிட்டு இருப்பாங்க. அதனால் அது 1 to 1 தாவா இருக்குது, ஸ்ட்ரீட் தாவா இருக்குது. சென்னை மாதிரி இடங்களில் பீச்சில் அல்லது அந்த பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் அவங்க அனுமதி வாங்கி குரான் கொடுக்குறது, இப்படி பல மெத்தடு. அதை பற்றி இன்னொரு எபிசோடில் பேசுவோம். இப்போ நாம் எடுத்துக்கிட்ட ஒரு மெத்தடு, அது வழிமுறை என்னன்னு சொன்னால், முஸ்லீம் ஒருத்தர் வீடு இருக்கார், சொந்த வீடாக வச்சுருக்காரு, இல்லைன்னா வாடகை வீட்டில் இருக்கார். வாடகை வீட்டில் இருக்காருன்னா அந்த ஹவுஸ் ஓனர் அவருடைய பெர்மிஷன் வாங்கி போர்டு வச்சு ஒரு வாரத்துக்கு ஒரு குர்ஆன் வசனமோ அல்ல ஒரு ஹதீஸோ எழுதி போடலாம். இதன் மூலமாக நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. அது நம்ம கண்கூடாக பார்க்குறோம். அதில் ஒரு சில இதை நான் வந்து உங்களுக்கு இப்போ இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்க. நான் என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம்னு எனக்கு வழிமுறை தெரியல சொல்லுங்கன்னு சொன்னால், உங்கள் ஊரில் நீங்கள் எந்த வியாபார ஸ்தலத்தில் இந்த மாதிரி போர்டு வைக்கணும்னு நினைக்கிறீங்களா, அல்லது வந்து உங்கள் வீட்டில் வெளியில் பெயிண்ட் அடித்து அதில் எழுதி போடணும்னு நினைக்கிறீங்களா, என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் என்கிட்ட சொன்னீங்கன்னு சொன்னால் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரியான ஐடியா நம்ம கொடுக்கலாம். அது மாதிரி 8க்கு 3, 8 அடிக்கு 3 அடி போர்டு வச்சு ஃப்ளக்ஸு அதை வந்து ஒரு ஃப்ரேம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி அந்த ஃப்ரேமை அது மாட்டிக்கலாம், கழட்டிக்கலாம். அந்த மாதிரி ஃப்ளெக்ஸை வந்து அதில் கிளிப் போட்டு மாட்டலாம். அந்த மாதிரி மெத்தடில் வந்து நிறைய இடத்துல செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதையும் உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன். அந்த மாதிரி அது மாதிரி உங்கள் ஊரில் நீங்கள் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நான் வந்து அதுக்கான அதை யாரை நீங்கள் அணுகணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லுவேன். இப்போ அந்த வீடியோக்கெல்லாம் நீங்கள் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.